Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முடி கொட்டுறதை வந்து எப்படி பர்மனெண்ட்டாக நம்ம சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முடி கொட்டுறது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், ஹேர் க்ரோத்து, இது எல்லாத்துக்குமே இந்த நம்ம டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். முடி கொட்டுறது இது எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிறத வந்து இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணணும். நல்லா வேரில் வந்து போகிற அளவுக்கு நல்லா மசாஜ் பண்ணி 1 hour 2 hours வந்து கழித்து நம்ம வந்து வெறும் தலையாக தான் குளிக்கணும். ஷாம்பு போட்டெல்லாம் நம்ம வந்து குளிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து வேணால் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிச்சிக்கலாம். இது உடல் சூட்டையும் தணிக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மருந்து. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் என்ன எல்லாம் வச்சுருப்போம். நம்ம இந்த சின்ன வெங்காயம், வேப்பலை, ஊற வச்ச வெந்தயம், கருவேப்பிலை, நெல்லிக்காய், மிளகு, கரிசலாங்கண்ணி, சோத்துக்கத்தாழை, மருதாணி இலை, செம்பருத்தி இலை, இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுதல் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆகிடும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வேப்பலை கொஞ்சம் டேண்ட்ரஃப்க்கு ரொம்பவே நல்லது. வேப்பலை முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு செம்பருத்தி இலை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பூவோடு இருந்துச்சுன்னா அது நீங்கள் போட்டுக்கலாம். அது மாதிரி முடி நரைச்சிருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் அதுக்காக மருதாணி இலை போட்டுக்கலாம். அடுத்தது மிளகு வந்து டேண்ட்ரஃப்க்கு நல்லது, மிளகு போட்டுக்கலாம். ஊற வச்ச வெந்தயம் இதை கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். முடி அடர்த்திக்கும் ஷைனிங்க்குமே ரொம்பவே நல்லது. அடுத்தது முடியை கருப்பாக்குறதுக்கு கரிசலாங்கண்ணி, முடி வளர்ச்சிக்கு கருவேப்பிலை, உடல் சூட்டை தணிக்கும், எல்லாத்துக்குமே ஷைனிங்கும் கொடுக்கும். அதுக்கு வந்து சோத்துக்கத்தாழை, நெல்லிக்காய், இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம போட்டு லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். இதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். வாரத்தில் 2 தடவை 3 தடவை நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டிங்க அப்படின்னாவே முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். ஹேர் க்ரோத்துக்கு நல்லதாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா 1 ஹவர் கழித்து நம்ம குளித்தோம் அப்படின்னா முடி கொட்டுறது எல்லாம் ஸ்டாப் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதை நம்ம அரைச்சி வச்சதை நல்லா மசாஜ் பண்ணி நம்ம நல்லா வந்து ஹேரில் நம்மளை நல்லா அப்ளை பண்ணி இந்த மாதிரி நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா முடி கொட்டுறதல் வந்து பர்மனெண்ட்டாகவே உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். இந்த இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.